தத்துவ பாடல்களை எழுதுவதில் இவர் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு முன்னோடி. காலத்தால் மறக்க முடியாத பல பாடல்களை தந்தவர். தமிழ் திரைப்பட பாடலாசிரியர், கவிஞர் மற்றும் விடுதலை போராட்ட வீரரும் கூட. 1914 ஆகஸ்ட் 11 பிறந்த இவர் கவி கா.மு. ஷெரீப் அவர்களை பற்றி தான் இப்பகுதியில். அன்றைய ஒருங்கிணைந்த தஞ்சை, அதாவது இன்று திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியை சேர்ந்த அபிவிருத்தீஸ்வரத்தில் பிறந்த இவரை இன்று கவிதை எழுதுபவர்களுக்கு முன்னோடி என்கிறார்கள். தனது 14 வயது வரை, அதாவது தந்தை இறக்கும் வரை தமிழாசிரியர் வைத்து கொண்டு தமிழ் கற்றுக் கொடுக்கப்பட்டதாம். 1933 இவரின் கவிதை பெரியார் அவர்களின் குடியரசு இதழில் வெளியானது. இது தந்தை பெரியார் அவர்களை பற்றி பெருமையாக எழுதப்பட்டதாம். தந்தையின் வழிகாட்டுதலின்படியே இலக்கணத்தையும் கவிதை எழுதவும் திறன் பெற்றாராம். அண்ணா, கலைஞர், பெரியார் ஆகியோருக்கு நெருக்கமான நண்பரும் கூட. காமராசர் மற்றும் காந்தி அவர்களின் மீது மிகுந்த மரியாதையும் கொண்டவர். ஷெரீப் அவர்களின் தமிழ் ஆர்வத்தை கண்டு தனது ஒளி பத்திரிகையில் எழுத வைத்தாராம் கலைஞர் அவர்கள். தமிழ் முழக்கம், சாட்டை பத்திரிகையின் ஆசிரியராகவும் இருந்தவர். அதேபோல் அதே காலகட்டத்தில் சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸில் வசனகர்த்தா மற்றும் பாடலாசிரியர், ஆஸ்தான கவிஞரும் கூட. கா.மு. ஷெரீப் அவர்களின் வழியே கலைஞர் அவர்கள் திரையுலகில் பலருடன் நெருக்கத்தை ஏற்படுத்தி கொண்டதாகவும் பலர் கூறுவதுண்டு. பன்முக கலைஞர் ஷெரீப் அவர்களின் சிறுகதைகள், நாவல்கள், தமிழ் சார்ந்த நூல்கள் எழுதியிருக்கிறார். அறிவுரை கடித நூல், பயண நூல், குறுங்காவியம், உரை நூல், சீராபுராணம் என்று பல நூல்களையும் எழுதி வெளியிட்டிருக்கிறார் ஷெரீப் அவர்கள். சிறுகதைகள் காதல் வேண்டாம், காதலும் கடமையும், ஒளி, இன்றைய சமுதாயம் போன்ற நூல்களும் கவி கா.மு. ஷெரீப் அவர்களின் கவிதைகள் பலவும் பாராட்டை பெற்றுள்ளது. மேலும் பல நூல்களையும் எழுதி வெளியிட்டுள்ளார் ஷெரீப் அவர்கள். ஷெரீப் அவர்கள் பல நற்பண்புகளின் உறைவிடமாயிருந்து திரையுலக தொடர்பில் இருந்தும் அதனுள் சிக்கிக் கொள்ளாதவர். உயர் பண்புடையவர். ஒரு கவிஞன் வறுமையிலும் செம்மையாக எப்படி வாழ்வதென்பதை நான் அவரிடம் கற்றுக்கொண்டேன். இவர் தீவிர சைவர். புகைப்பிடிப்பதில்லை, புலால் உண்ணுவதில்லை. நான் அவர் எதிரில் மரியாதை பண்பு கருதி புகைப்பிடிக்காமல் இருக்கும் பழக்கத்தை மேற்கொண்டேன். இப்படி ஷெரீப் அவர்களை புகழ்கிறார் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள். சென்னை எல்லி சாலையை ஒட்டிய தனது இல்லத்தை சீதக்காதி பதிப்பகத்தின் வழியே பல புகழ்பெற்ற நூல் வெளியீட்டை செய்திருக்கிறார் ஷெரீப் அவர்கள். இவர் திரைப்படங்களுக்கு எழுதிய பாடல்கள் அனைத்தும் மிகவும் பிரபலமானவை. நாம் அனைவரும் இன்றும் கேட்டும் ரசிக்கக்கூடிய பாடல்கள். ஆனால் இவர்தான் எழுதினாரா என்பது நமக்கு தெரியாது. 100க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார். அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை, அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதர் இல்லை. சிவகாமி படத்தில் வரும் வானில் முழுமதியை கண்டேன். மந்திரிகுமாரி படத்தில் வரும் உலவும் தென்றல் காற்றினிலே, ஏரிக்கரையின் மேலே போறவளே பொன்மயிலே நில்லு கொஞ்சம் நானும் வாரேன், இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி அலைகிறார் ஞானத்தங்கமே, சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமா என்ற பாடலும், வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா என்ற பாடலும், ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா மந்திரிகுமாரி படத்திலும், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்ற புகழ்பெற்ற பாடல்களை எழுதியவரும் கா.மு. ஷெரீப் அவர்கள்தான். 1970களில் ஆன்மீக பாதையில் தொடர் சொற்பொழிவுகளையும் பாடகர் குமரி அபுபக்கருடன் இணைந்து நடத்தினார். ஏரிக்கரையில் மேலே போறவளே பொன்மயிலே முதலாளி படத்தில் வரும் இப்பாடலை கிராமப்புறத்தில் உள்ளவர்களெல்லாம் பாடக் கேட்டு அவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை கண்டேன். அது எனக்கு மகிழ்ச்சி. இலக்கியத்திற்கு நிகராக திரைப்பட பாடல்களும் கூட நிலைத்து நிற்க முடியும் என்பதற்கு அண்ணன் கா.மு. ஷெரீப் எழுதிய பல பாடல்களை உதாரணமாக கூறலாம் என்று புகழாரம் சூட்டினார் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள். இலங்கை யாழ்ப்பாணம் குன்னாகம் பகுதியில் உள்ள ஊரில் டீக்கடை ஒன்றில் இளைஞன் டீ குடித்துக் கொண்டிருந்த சமயத்தில் வானொலியில் அன்னையைப் போல் ஒரு தெய்வமில்லை என்ற பாடல் ஒலிபரப்பானதாம். அதை கேட்ட இளைஞன் உணர்ச்சி வசப்பட்டு அழ ஆரம்பித்ததுடன், கெட்டவருடன் சேர்ந்து பெற்ற தாயின் மனதை நோகடித்தவன் நான், நன்றி கெட்டவன் என்றாராம் அந்த இளைஞன். உனக்கு திடீரென்று எனது டீக்கடையில்தான் ஞானோதயம் வந்ததா என்று டீக்கடைக்காரர் கேட்கவும், ஆமாம், இந்த பாடல் என் மனதை மாற்றியது. இனி என் உயிரினும் மேலான என் தாயை கொண்டாடுவேன் என்றும் உங்களுக்கு என் நன்றி என்றும் இளைஞன் கூறவும், அதற்கு டீக்கடைக்காரர் உன் நன்றிக்குரியவர் தமிழ் முழக்கம் கா.மு. ஷெரீப் அவர்கள்தான். அவருக்கு உன் நன்றியை கூறுங்கள். அவர்தான் இப்பாடலை எழுதினார் என்றும் கூறினாராம். இச்சம்பவத்தை சிலோனை சேர்ந்த விஜயேந்திரன் அவர்கள் எழுதிய 60 ஆண்டு கால திரைப்பாடல்கள் என்ற நூலில் இச்சம்பவத்தை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாராம். அப்பொழுது வந்த தேர் திருவிழா படத்தில் ஏ குட்டி என்ன குட்டி என்ற பாடலை கேட்டுவிட்டு கவிஞர் அவர்கள், என்ன பாடல் இது? கவிஞன் என்பவன் ஒரு தாய் மாதிரி பத்தியம் இருக்கணும். ரசிகனை அவன் புள்ள மாதிரி நேசிச்சு எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது என்ற பொறுப்புணர்வோட பாடலை எழுதணும் என்று பதிவிட்டுவிட்டு ஷெரீப் அவர்கள் இனி நான் சினிமாவில் பாட்டு எழுத மாட்டேன் என்றும் விலகினாராம். பாடலாசிரியராக அதே சமயத்தில் பெண் தெய்வம், புதுயுகம் போன்ற சில படங்களுக்கும் வசனகர்த்தாவாகவும் விளங்கினார். ஷெரீப் அவர்கள் தனக்கென ஒரு கொள்கை வைத்திருந்தாராம். அழைத்தால் வருவோம், வாய்ப்பு கொடுத்தால் பாடுவோம், யாரையும் சார்ந்து வாழ மாட்டோம், யாரிடமும் எதையும் கேட்க மாட்டோம் என்ற கொள்கைப்படியே வாழ்ந்தார் என்றும் பலர் கூறுகின்றனர். கவியரசு கண்ணதாசன் அவர்களை கலைஞருக்கு அறிமுகம் செய்து வைத்ததும் ஷெரீப் அவர்கள்தானாம். தமிழ் திரைப்பட உலகில் பாடல்களின் வழியே இவர் ஆற்றிய தொண்டை தமிழ் சமுதாயம் மறந்துவிட்டது என்பதும் காலக்கொடுமைதான்.
பாட்டும் நானே பாவமும் நானே என்ற வேறொரு படத்திற்காக ஷெரீப் அவர்களால் எழுதப்பட்ட இப்பாடலை திருவிளையாடல் படத்தில் பயன்படுத்தப்பட்ட போது இயக்குனர் அவர்களுக்கு ஒரு பாடலுக்கு மட்டும் ஷெரீப் அவர்களின் பெயரை போட விருப்பமில்லையாம். அதை கேள்விப்பட்ட ஷெரீப் அவர்கள், தம்பி நீங்க யோசிக்க வேண்டாம், கண்ணதாசன் அவர்களின் பெயரையே போட்டுக்கொள்ளுங்கள் என்று அசால்ட்டாக கூறி சென்று விட்டாராம். இத்தனை பெருந்தன்மை யாருக்கு வரும் இன்றைய நிலையில்? யோசிக்க வேண்டிய விஷயம்தான் இது. நான் எழுதத் தொடங்கிய காலத்திலேயே அவருடைய கவிதை தொகுதி ஒளி, அதை நான் படித்து சுவைத்திருக்கிறேன் என்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அலிபாபாவும் 40 திருடர்களும் என்ற படத்தில் வரும் மாசிலா உண்மை காதலே என்ற பாடலுக்கு பல்லவி எழுதியவரும் இவரே. கொலம்பியா கிராமபோன் நிறுவனம் தனது இசைத்தட்டுகளை வெளியிடுவதற்காக இவரை பயன்படுத்தி கொண்டது. அதன் ரெக்கார்டிங்க்கும் பல பாடல்களை எழுதியுள்ளார். தமிழ் இலக்கியங்களின் மீது தீராத பற்று கொண்டவர். சீராபுராணம் நூல் 8 பாகங்களுக்கு உரை எழுதியவர். தமிழுக்கு இவர் ஆற்றிய தொண்டிற்காக தமிழக அரசு கலைமாமணி விருது மட்டுமே வழங்கி கௌரவித்திருக்கிறது. தாய் தந்தையர் போதித்த தமிழ் கல்விதானே தவிர பள்ளி படிப்பு இல்லை. இறைவன் கொடையாலும் தனது சொந்த முயற்சியாலும் கவிஞரானவர் காதர்ஷா முகமது ஷெரீப் அவர்கள். இன்னும் பல பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். சொல்லிக்கொண்டே போகலாம். பலரின் நேர்மையை மட்டுமே சம்பாதித்த மனிதநேயமிக்க மனிதர். இவர் நினைத்திருந்தால் கோடிகளில் அதிபதியாக வாழ்ந்திருக்கலாம் என்பது பல நல்ல உள்ளம் படைத்த மனிதர்களின் வார்த்தையாக இன்றும் உள்ளது. ஆனால் கடைசி வரை வாடகை வீடுதானாம். உங்களுக்குத்தான் முதல்வர் மிகவும் வேண்டியவராயிற்றே, ஒரு வீடு கேளுங்களேன் என்றனர் உடன் இருந்த நண்பர்கள். நான் வல்ல இறைவனையே அன்றி வேறு எவரிடமும் கையேந்த மாட்டேன் என்ற அற்புத மனிதர். வள்ளலார் அவர்களின் காருண்ய நெறியை தழுவியதால் புலால் சாப்பிடவில்லை. வறுமையிலும் மேன்மையை கடைபிடித்தவர் என்றால் அது கவிஞர் கா.மு. ஷெரீப் அவர்கள்தாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல உங்களுக்கு பிடித்த பதிவுடன். நன்றி, வணக்கம்.